பாராளுமன்ற தொகுதி விஜயபிரபா என்னை அறிமுகம் செய்த அனைத்து நல்லவர்களும் நன்றி சொல்லிக்கிறேன் இன்னைக்கு எதிர்கட்சி சொல்றாங்க இந்த மாதிரி விஜயபிரபா வந்து விருதுநகரே இல்லை மக்கள் எதுக்கு அவருக்கு ஓட்டு போடணும் நாங்களும் மண்ணின் மைந்தன் இரண்டு பேரும் சொல்றாங்க ஆனா அவங்களுக்கு தான் சொல்லிக்கிறேன் அவங்க இரண்டு பேருமே தான் இந்த தொகுதி மண்ணின் மைந்தன்கள் இல்லை விஜயபிரபா நான் தான் இந்த விருதுநகர் மண்ணின் மைந்தன் ஏன் இதை சொல்றேன்னா எங்க தாத்தா ராமானபுரத்தில் பிறந்து நம்ம கேப்டன் ராமானாஜபுரம் பிறந்திருக்காரு அது அறுத்து போட்ட தொகுதி அது விருந்தகர் தொகுதி கீழே வருது இன்னைக்கு அவங்க வந்து விருதுநகர்ல பிறந்து மதுரைக்கு போயிட்டு மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்து நடிகராய் அரசியல் தலைவரானார் கேப்டன் கேப்டன் மறைவுக்கு பிறகு ஒரு நாள் மதுரைக்கு வரும்போது நான் நினச்சேன் எனக்கும் அந்த மதுரைக்கு விருந்தினர் வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுத ஒரு நாளைக்கு ஆனால் இது யார் போட்டு முடிச்சுன்னு தெரில இன்றைக்கி நான் சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்து விருதுநகருக்கு வேட்பாளர வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறேன் உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமாக இருக்குது நீங்கள் எல்லோருமே எங்களோட சொந்தக்காரங்க நான் உங்கள் வீட்டு மகன் உங்கள் வீட்டு பிள்ளை உங்களுக்கு சேவை செய்ய தான் கேப்டன் எங்களை விட்டு போயிருக்காரு இன்றைக்கி கேப்டனோட நூறாவது நாள் அஞ்சலி இன்னைக்கு இருந்தும் நான் இன்றைக்கி அவர் சமாதிக்கு போகாமல் மக்கள் மக்கள் அதை நீங்கள் உங்களை வந்து சந்திக்கிறேன் நான் இந்த மக்களை வச்சு அவரோட ஆசையை பூர்த்தி செய்தால் அவரோட மகனாக நான் இன்னைக்கு இவ்வளவு சின்ன வயசுல கலந்து இறங்கியிருக்கேன் ஆனா நான் தனியாக இந்த வெற்றியை நோக்கி போக முடியாது இந்த நேரத்தில் மக்களாக நீங்கள் உங்களோட அன்பும் ஆதரவும்

உங்களுக்காக சேவை செஞ்சு உங்களுக்காக உழைக்க நான் தயாரா இருக்கிறேன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இங்க சாத்தூர்லயே இல்ல சிவகாசில வீடு எடுத்து வந்து இங்கேயே தங்கி உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறேன் ஆறு ஆபீஸ் அண்ணன் போடணும்னு சொல்லி இருக்க ரவீந்திர ரவிச்சந்திர கண்டிப்பா ஆபீஸும் போடப்படும் நிச்சயம் உங்களுக்கான குறைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா காடு கொடுத்து கேட்டு பொறுமையா இருந்து உங்களுக்கு எல்லாமே செஞ்சு கொடுப்போம் நீங்க இது வேற வேட்பாளர் உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு போறாங்க தயவு செஞ்சு நினைக்காதீங்க ஏன் இதை சொல்றேன்னா

கேப்டன் சமர்ப்பி அனைவருக்கும் வணக்கம் உங்க எல்லாருமே சந்திச்ச இந்த சந்தோஷம் அஇஅதிமுக தேவந்திக்கா கூட்டணியில விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில விஜய பிரபா வேட்பாளராக நிக்கிறேன் மகன் நீங்கள் அனைவரும் உங்க வாக்குகளை சிந்தாமல் கொடுக்கணும் நான் தாழ்மையோட கேட்கிறேன் உங்களது உங்கள் கோரிக்கை என் கோரிக்கையா நிச்சயமாக பாராளுமன்றத்தை ஒழிக்கும் அதனால் இன்னைக்கு நூறாவது நாள் அஞ்சலி அதனால் இன்னைக்கு கேப்டனை சாத்து பிரச்சாரம் ஆரம்பிச்ச மக்களவர்கள் நீங்கள் அனைவரும் உங்க வாக்குகளை முரசுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும் சொல்றேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மீண்டும் சொல்றேன் ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன்